அதான் போகணும். இல்லை, இடம் தெரியாம என்ன பண்ணுறது? Moderation helps you feel safe. Close. சரி, என்ன கேட்டு கேமரா. ஓகே.
முன்னாடி பிடிச்சிக்கவா? எப்படி பிடிக்க?
எப்படி வேணா உங்களுக்கு எப்படி இது தோணுதோ அப்படி பிடிச்சிக்கோங்க.
ஆ, போட்டாச்சு. சரி, அந்த இதை தூக்கிட்டு வந்துருக்கேன்
ஸ்டாண்டா?
ஸ்டாண்டு. இந்த வண்டியில் மாட்டுற மாதிரி ஒன்று இருந்ததுல.
ஆமா. லைவ்ல யாருன்னு வந்தா மட்டும் இந்த மாதிரி தானே. என்ன பண்ணணும்னா, ஒரு தோப்பு.
ம்.
இதுல வந்து வெறும் தென்னை மரம் மட்டும் வச்சிருக்காங்கல்ல, நம்ம அப்படி வைக்கக்கூடாது.
ஆமாம்,
மா, பலா, வாழை, தென்னை நாலுமே வைக்கணும்.
எல்லாம் கலந்து வைக்கணும்.
ஏன் இந்த நாலு வைக்கணும் அப்படின்னா,
வாழை வைக்கிற இடத்துல மா பழம்லாம் வைக்க முடியாது. வாழை மட்டும் தனியாக தான் இருக்கும்.
இல்ல வாழைன்னா நிறைய வைக்க கூடாது.
ஆ,
வாழை ஒரு ரெண்டோ மூணோ வச்சா போதும். அது அடுத்தடுத்து வளர்ந்துட்டே இருக்கும். ஒண்ணு கட்டு போட ஒண்ணு தட்டிடணும் பார்த்துக்கோங்க.
சரி,
அது அடுத்தடுத்து வளரும். நம்ம வீட்டு தேவைக்காக.
வீட்டு தேவை.
வெளியில அது வேற மாதிரி வைக்கணும்.
இல்லை, எதுக்கு சொல்கிறேன்னா, வாழை வந்து நிறைய தண்ணி தேவைப்படும். கூட்ட தண்ணி மற்ற இதுக்கு அவ்வளோ தூரம் தண்ணி தேவைப்படாது.
அதுக்கு தண்ணி அதான் அதை வந்து என்ன பண்ணணும்னா, குடிக்கிற தண்ணி போதில்ல, அதுல இதான் லாசரஸோட ஆஸ்பத்திரி.
ஓ,
அங்கதான் வரும் அந்த மரத்தை கொண்டு. அதாவது குடிக்கிற தண்ணி போற இடத்துல வாழை மரத்தை வச்சு விட்டுறணும். அப்புறம் கொய்யா மரம் வச்சிடணும். இதெல்லாம் என்ன அப்படின்னா,
இது மைக் ஆன் பண்ணிருக்கியா?
ஆமா
மைக் ஆன் பண்ணால் கொஞ்சம் பார்த்து பேசு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் பார்த்துக்கலாம். இதுல எல்லாம் எல்லாம் பழுத்து கிடக்குல, எல்லாம் பறிச்சு சாப்பிட்டுக்கணும்.
ஆ
அந்த நாங்க போன ஃபால்ஸ்லையும் பாத்தீங்க அப்படின்னா மாங்கன்னு இருக்கு, ஆனா ஒரு காய் கூட இல்லை. அந்த பராமரிப்பு இல்லாம இருக்கு.
ஆ ஆ
அதே இன்னொரு இடத்துல இருக்கு பார்த்துக்கோங்க, சூப்பர் சூப்பரா கிடக்கு.
ஆ. நான் சொன்னது இந்த இதுதான் நினைக்கிறேன்.
பார்க்க முடியாம போகும்.
இல்லை, இந்த இருக்குல்ல, இந்த தண்ணி தண்ணி ஓட இப்போ கட்டி கிடக்கிற மாதிரி இருக்கு. முன்னாடி ஓடிட்டு இருக்கு. அந்த இடத்துல தான் வந்து நான் குளிச்சேன். இதான் இல்லைண்ணா, இங்கிட்டு தண்ணியாக இருக்கு. இது மாதிரி தான் இருக்கு.
யாரும் வந்திருக்காங்களா நம்ம லைவ்ல?
யாரு? எனக்கு இது பார்த்தா தெரியாதா?
நேத்து அன்னைக்கு அங்க
கண்ணாடி போடணும். நான் கண்ணாடி போடலன்னா
போனப்போ லைவ் போடலான்னா ஒன்றும் வாய்ப்பு இல்லாம இருக்கு.
ஆனா இருக்கிற மாதிரி தெரியல, டபுள் டிஜிட் தெரிஞ்ச மாதிரி இருக்கு.
டபுள் டிஜிட் தெரியுதா? கொண்டாங்க பாப்போம். டபுள் டிஜிட்டா ட்ரிபிள் டிஜிட் வருதா? ஆமாண்ணா டபுள் டிஜிட்டு. ஒரு லைக்கு 20 பேர் வந்திருக்காங்க. சரி, எல்லாரும் போக முடியாம போகணும்னு ஆசைப்பட்ட இடத்துல நம்ம காமிச்சு ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. பரவாயில்ல, கண்ணு தெரியலன்னு
இல்ல டபுள் டிஜிட் தெரிஞ்சது, கரெக்டா தெரியாதுல்ல.
ஏஜேஜே மஸ்கட் அல்வா இருக்குல்ல,
இப்ப கண்ணாடி போட்டுட்டேன், போட்டதுனால 18ன்னு தெரியும்.
போச்சு, ரெண்டு பேரும் காணுமா? ஏஜேஜே மஸ்கட் அல்வா இருக்குல்ல,
ஆமா.
அது அது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனி,
ஆ
அது விஜய் ஏதோ ஒரு அந்த அல்வா சூப்பரா இருக்கும்.
ஆ
இப்போ நம்ம சாத்தான்குளம் போனா வாங்கலாம். நம்ம எந்த பார்க்கணும்.
சாத்தான்குளத்துக்கு எதுக்கு போகணும்? சாத்தான்குளத்துக்கு போக வேண்டியது இல்லையா?
சரி, நம்ம பார்ப்போம். செம்மண் பூமி எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஓட்டத்தெல்லாம் வாங்கி சும்மா போட்டு வச்சிருக்காங்க பாருங்க.
கரெக்டான ஆளு.
ஏன் அழகா பராமரிச்சு அழகா பார்த்துருக்காங்க. இதெல்லாம் மெயின்டைன் பண்ணா சூப்பரா இருக்கும். ஆனா எல்லாம் பொழப்புக்காக பெங்களூர் போயிடுறாங்க. யார் கரெக்டா பேசுமா?
ஆ
யார் கரெக்டா பேசுமா?
போயிருக்கு போயிருக்கு. ஆனா நம்ம பார்க்கும்போது திரும்பிடுச்சு இந்த ரோடு.
ஆமா.
ரோடெல்லாம் நான் வந்து கண்டக்டரா ஓடும்போது ஓடிக்கிட்டு இருக்கிற ஏரியா.
ஒழுங்கா
இல்லை, 146 கிலோமீட்டர் மாசம் வண்டிக்கு கண்டக்டர் ரெகுலராக வர மாட்டாங்க. உங்களை மாதிரி ரொம்ப இருக்காங்க. அதனால செலவு பண்ண முடியாது.
ஐயா, இது வாகனங்கள் வந்து நான் பாட்டுக்கு உள்ள போற மாதிரி
நானும் பார்க்குறேன், ஒரு வேளை வட திருப்பதிக்கு தான் போகிறான் போல இருக்கு.
இல்ல இல்ல, வன திருப்பதி கேட்கல. ஆமா, அந்த ரோடு தானே செம்ம ரோடு. பார்க்கவே அவ்வளவு ரம்மியமா இருக்கும். செம்மண் பூமி. அதை மட்டும் கொஞ்சம் பராமரிச்சு இந்த மரங்களை வச்சு நின்னோம்னு வைங்களேன், அந்த குற்றாலத்துல பார்த்த ஒரு அட்மாஸ்பியரை இங்க கொண்டு வரலாம். அப்படி இருக்கும். நெல்லிக்காய் நல்லா காய்ச்சிருக்காங்க. தோப்பு போட்டிருக்காங்க பாருங்க.
இப்போ சிங்கிள் டிஜிட் வந்துட்டு 3.
போயிடுவாங்க சரிங்களா? எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரி லைவ் நம்ம போட முடியும். நம்ம என்ன இருக்கோ அதுதானே காப்பி.
இதுதான்
ஆமா,
ஏன்னா வானத்திற்கு
அங்க போகணும். டிராபிக் போட முடியல. பூச்சிக்காடு பூச்சிக்காடு போறோமா? நான்
உங்க யாரும்
பூச்சிக்காடு வழியா போறோமா?
எனக்கு தெரியாது. நான் அந்த ரோடு எனக்கு தெரியாது. நீ தான் போகணும்.
பாதை தெரியாம மாட்டிக்கிட்டா என்ன செய்யறது?
நான் பாட்டு அவனுக்குள்ள ஏதாவது பஸ் வருதான்னு பார்ப்பேன். பஸ்ஸை பிடிச்சி ஆ
அந்த பூச்சிக்காடு ரோடு நல்லா இருக்கும்.
ஆ
பூச்சிக்காடு வழியா போயிட்டு இது போனா நேரா வட திருப்பதி போயிடும்.
ஆசிரியர் தானே நேராக போகிறது.
இது ஆமா ஆமா, வட திருப்பதி போயிடும். வட திருப்பதி போய் அதுல நேரா போனா
இப்போ எங்கே போகிற நீ?
பூச்சிக்காடு.
பூச்சிக்காடு வழியாவா? சரி
பூச்சிக்காடு ஏற்கனவே பார்த்துட்டு வருவோம் எப்படி இருக்குன்னு.
சரி.
தூத்துக்குடி மாவட்டத்துல இப்படி ஒரு இடம் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாதுல்ல. எல்லாம் தாமிரபரணி.
இல்லை, நம்ம கேள்வி தான் பட்டிருக்கோம். நம்ம நானே போனதில்லை.
பாத்தீங்களா, ஊர் முழுக்க சுத்தின நீங்களே பார்த்தது இல்லை. இந்த போர்டை காமிங்க, எப்படி போகணும்னு எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும்.
ஆ போட்டோம்.
இப்போ ஆனா ரொம்ப முக்கியம், இந்த ரோட்ல தனியா ஃபேமிலியா யாராவது வர்றாருன்னா கொஞ்சம் கவனமா வரணும்.
ஏன் அப்படி?
ஏரியாவே வந்து ஒரு பெரிய ஏதோ கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரியே இருக்கும். மரம் எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க.
ஆ
சரியான பிளேஸ். அப்படியே ஒரு திகிலு வரும். தனியா போனா நமக்கே ஒரு பயம் கொடுக்குற அளவுக்கு இருக்கும்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ அந்த இது இருக்குல்ல, காயாமொழிக்கு ஆர்பனேட்லேருந்து ஒரு ரோடு, இது பஸ்ஸு இந்த வழி தான் போகுமாமா?
பஸ் இந்த வழி கிடையாது, அந்த வழி
காயாமொழிக்கு ஒரு பஸ், ஒரு பஸ்ஸோ ரெண்டு பஸ்ஸோ உண்டு. நான்
மேபி இருக்கலாம். காயாமலைக்கு
இவன் யார் ரத்னா.
பாருங்க, இது ஒண்ணுலாம் பாதை எங்க இருக்கு என்ன ஏதுன்னு தெரியாது. இந்த பக்கத்துல சுத்தி காமிங்க. இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. ஆள் நின்னாலும் தெரியாது, என்ன நடந்தாலும் தெரியாது, அப்படி ஒரு இடம். ஆனா இடம் பார்க்கறதுக்கு அழகா இருக்கும், சேர்ந்து இருக்கும்.
அடிக்கடி நினைப்பேன் இந்த இடத்துக்கு இதை வரணும் வரணும்ட்டு நமக்கு டயர்ட் செட் ஆகாமலே இருந்துச்சு. போக்குவரத்தும் அதிகமா இருக்கு.
ஆ, ஒரு ஆள் இல்லை.
எப்படி இருக்கு பாத்தீங்களா?
பகல்லே எப்படி இருக்கு நைட்டு?
நைட்டு டைம் மயான அமைதிம்பாங்கல்ல, கிட்டத்தட்ட அப்படி இருக்கும்.
ஆ.
பாதை தெரியாம வந்தா சுத்த விட்டுரும், எங்க போறோம்னே தெரியும். இது நம்ம திருச்செந்தூர் இருக்குல்ல, திருச்செந்தூர்ல திருநெல்வேலி பாதை பிடிப்போம்ல, அப்படி பிடிச்சி வந்தோம்னா இந்த பாதைக்கு வந்துடும்.
ஆமா. ஆமா. இப்போ நம்ம வந்ததே திருச்செந்தூர் திருநெல்வேலி பாதை தானே? குறும்பூர்ல இருந்து குறும்பூர் ரோடே திருச்செந்தூர்.
ஆமா, அது அந்த ரோடு. நான் சொல்றேன் இங்க நேரம் திருச்செந்தூர் போயிடும், அந்த பைபாஸுக்கு அந்த சைடு போயிடும்.
ஆமா. இது
இந்த ரோடு நேரம் போனோம்னா அங்க அந்த கற்கோயில் ஐயனார் இருக்கு, கற்கோயில் ஐயனார் தானே அந்த இதுக்கு போர்டு வச்சிருக்கோம்.
கள்ளர் வெட்டு.
இந்த இதெல்லாம் இப்போ வச்சிருக்காங்க புதுசா, முன்னாடி கிடையாது.
ஆ ஆ.
இதை காமிங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. ஏதோ நம்ம ஊர் மாதிரியே தெரியல, தெரியுதா?
ஆ. இது மரம் சாஞ்சு கிடக்கு, அதான் அப்படி இருக்குண்ணே.
ஏன்னா மரம் சாயல, அது வளர்ந்ததே அப்படிதான் வளர்ந்துருக்கு.
அப்படியா?
இதை பாத்தீங்களா?
வித்தியாசமா இருக்கு.
இதுல எப்படி இருக்கு? அந்த சைடு காத்துக்கான சாஞ்சு கிடக்கு, மரம் இருக்கு.
ஆ ஆ.
இந்த இதுல எப்படி நிக்க பாருங்க, ஒரு டிஃப்ரெண்டா இருக்கா? இது ஏதோ பறக்கிற மாதிரியே இருக்கு பாருங்க. காத்தடிக்கவும்
அதே தான் திருப்பி பார்த்தா கரெக்டா இருக்கு. சாஞ்சு கிடக்கிறதுனால அப்படி இருக்கு நினைக்கிறேன். சாஞ்சே நிக்குது அது.
அதாவது மரம் வந்து அந்த மண்ணு காத்துக்கு மாறி மாறி அதுல அப்படியே படுத்து ஒரு பக்கம் மண்ணடி பண்ணணும்.
ஆ.
அது போக கிளை கீழே இருந்து போகுது. யாரையாவது உங்களை கூட்டி இதுல இறக்கி விட்டாங்கன்னா நீங்க எந்த திசைக்கு போவீங்க?
ஏதாவது ஒரு தசைக்கு போக வேண்டியதான்.
அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியதான். எங்கிட்டாவது போக்குவரத்து தெரிஞ்சதுன்னா அந்த பாதை பிடிச்சிக்கிறீங்க. எத்தனை பேர் இருக்கு?
ஒரே ஆள் தான் இருக்கு.
கிளைமேட் மட்டும் இந்த நடுநாகமலை கிணறு ஏதோ ஒரு ஏரியா இருக்கு.
ஆமா.
அங்க போயிருக்கும்போதும் அந்த மேட்ல கோயில் ஒண்ணு உண்டு பார்த்துக்கோங்க.
ஆ.
அங்க இருந்து பார்க்கும்போது அந்த நடுநாகமலை அது தெரியும்.
ஆ. அருள் முடங்குடியில.
ஓடக்குட்டில உண்டு. அது தெரிஞ்ச பார்த்துக்கோங்க, சூப்பரா இருந்துச்சு. அங்கிட்டும் இப்ப தோப்பு போட்டுக்கிட்டு இருக்காங்க. செம்மண் பூமி தானே, அதுவும் நல்லா இருக்கும்.
ஆ.
கொஞ்சம் பயமா இருக்குல்ல.
இது என்ன வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பாலம் மாதிரி போட்டு?
அந்த இது தண்ணிக்கு மழை பெஞ்சா தண்ணி வந்துடும்ல அந்த செடி மரத்துக்காக.
ஓ.
கொஞ்சம் ஏரியா கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரியே இருக்குங்க.
ஆமா, ஆளே நடமாட்டம்ல, ஒத்தடி பாதை மாதிரி போயிட்டு இருக்கோம்.
ஆ
என்ன பறிச்சுட்டு இருக்காங்க? ஒட்டு பழமா?
மருதாணி மருதாணி மருதாணி.
ஆ, மருதாணி. அந்த பண்பொழின்னு அந்த ஊர் சொன்னீங்கல்ல, எங்க பண்பொழி ஊரு எங்க அப்பா ஊர்.
ஆமா, பேக்கர். ஆ பேக்கர். ஆ
அந்த ஊர்ல ரோஜா செடி எல்லாம் சும்மா தரையில வச்சாலே அப்படி வளரும்.
இதுதான் அந்த கோயிலுக்கு போற பாதை.
இதா
ஆமா, நீங்க அந்த மரத்தை பிடிச்சி.
ரோஜா செடி சும்மா தரையில நட்டு வச்சா கூட வளர்ந்துரும், அந்த அளவு இருக்கும் செம்மண்.
அந்த ஊர் மண், ஊரோட மண்ணுக்கு அது அப்படி வந்து.
அதுக்கப்புறம் அந்த இது மருதாணிலாம் அங்கெல்லாம் அதை நான் போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதை தங்கச்சி அக்காலாம் இருக்கும்ல எல்லாம்.
ம்.
ஏன்னா எங்கள் வீட்டில் என்ன பிரச்சனைனா பொண்ணு வாரிசு கிடையாது, அவங்க வீட்டில் என்னன்னா ஆண் வாரிசு கிடையாது. அதனால நம்ம போனோம்னு வச்சுக்கோ ரொம்ப கவனிப்பாக இருக்கும். அதை மருதாணி பறித்து கிரிச்சு அரைச்சி.